என் மகன் அவளை கூட்டிகிட்டு ஓடிடுவான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது ஓடினா ஓடிட்டு போகிறான். இப்போ என்ன, எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி கொண்டு வந்து நான் போட்டுருவேன். இன்னொருத்தனை கால் வந்துட்டு வா. ஐ பூ பூ பூ. உன் மகனுடைய மனத்தை மாற்றணுமா?
கேட்டால் வேலை விட்டு அவன் அப்படியே திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
அவனுக்கு ஒரு வேலையை தரேன். சென்னை மாநகர் செல்ல வேண்டிய நிலைமை வரும். அதில் அவனுக்கு வாழ்க்கை உயர்வடையும். சந்தோஷமாக இருக்கு.
கடன் வேலை விட்டு
தீர்த்து தரேன், பணம் தந்துட்டேன், நல்லா இரு. கருப்பசாமிக்கு தன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குன்னு வேதனைப்பட்டு வந்தது யார்? கல்யாணம் முடிச்சிட்டியா? எங்கே இருக்கார் வீட்டுக்காரரு? ஒரு ரோடில் போகலையா? இரு ரோடாக இருக்குது. சேர்ந்துருக்கலா இல்லையா? கால் வந்துட்டு வா. மனக்கோயில் கொண்ட பெருமானே. உட்காருங்க. சிவபெருமான் வரார. உங்கள் வீட்டு பக்கம் சிவன் கோயில் இருக்கா?
கொஞ்சம் தூரமாக இருக்கு.
ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குமா?
ஒரு கால் மணி நேரத்துக்கு.
சரி, ஓகே. காலில் வந்துட்டு வாங்க. அங்கே உள்ள பிரதானமான இடம் அதுதான். வரலாம். அவள் வேண்டும் வேண்டும் என்றாள். வேணுமா வேண்டாமா? அதான் அவள் வேண்டும் வேண்டும் என்றாள். அவன் அதுக்கு விருப்பத்தை வெளியே சொல்ல மாட்டேக்கான். தெளிவில்லாமல் குழம்பியிருக்கான். அவனா குழம்புதானா, யாராலையும் குழம்புறானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்தார். அப்படி ஒரு நட்பு இருப்பது உண்மைதான். பிரத்தியாருடைய தூண்டுதலால் அவன் உள்ளம் பழுதடைந்து விட்டது. அவன் மனத்தை மாற்றி குடும்பத்தோட வாழ வச்சுட்டாரே. இப்படி ஜெயிக்கிறேன். நல்லா இரு மகளே. சேலம் ராசிபுரம். அடுத்து அழைக்கிறேன், அடுத்து அழைக்கிறேன். ராசிபுரம். என்னப்பா தொழில்? கால் வந்துட்டு வரலாம். அழகு சாதன பொருள்கள், உலக மக்களை வசீகரிக்கிற பொருள்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவன். சென்று பாட்டில் இருக்கான்னு கேட்பமா? நம்ம கேட்பமாடா? வரலாம்.
சென்டர் பாட்டில் வச்சுருக்கியாப்பா?
இருக்கு சாமி.
என்ன சென்டர்லாம் வச்சுருக்க?
எல்லா சென்ட் எல்லா சென்ட்டுமே
ராயல் மேரேஜ் வச்சுருக்கியா? ஒரிஜினல் வச்சுருக்கியா?
ஒரிஜினல் இல்லை சாமி.
அந்த கலரில் வச்சுருக்க.
ராஜன் வாங்கி. ஆமாம் சார்.
நீ வச்சுருக்க ராயல் மேரேஜ் பாடி ஸ்ப்ரே தான் வச்சுருக்க, பியூர் சென்டர் வைக்கலையே. ஏய் பாத்தியா, கண்டுபிடிச்சிருவேன் நான். கால் விட்டு வா. வியாபாரத்தை பற்றிய மன வருத்தம் தோன்றி வருஷங்கள் ஓடிடுது.
ஆமாம் சார்.
நமக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியலையே இறைவா, யாரோ தடை பண்ணியிருப்பதாக தெரிகிறதே என்று ஒரு குழப்பம்.
ஆமாம் சாமி.
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றிய ஒரு மனச்சலனம், சொத்து சம்பந்தமான மனக்குழப்பம், நிறைய பணம் நஷ்டமாகி பிரத்தியாரை நம்பி ஏமாந்துட்டோமே, இதுக்கெல்லாம் திருப்பு முனை என்ன என்று தெரிய முடியாத ஏக்கங்கள்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
கால் வந்துட்டுவான். வரலாம்ப்பா, இந்தா முதல்ல வியாபாரத்தை பெருக்கி தாரேன், பிள்ளைக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு தாரேன்.
சரி சாமி. சரி
சந்தோஷமா இரு. இன்னையிலேருந்து படிப்படியாக பணம் சேரும். போ,
சரி சாமி. இது தம்பிக்கு வரம்.
வாழ்க்கையை அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி சாமி.
இன்னும் ரெண்டு சந்திப்பில் எல்லாம் நடக்கும்.
சரி சாமி.
கருப்பசாமிக்கு யாருக்கோ உடல்நிலை சரியில்லையாமலா? யாருக்கு வீட்டில் யாருக்குமா என்ன செய்து?
சரவாங்கி கண்ணு தெரியுது.
கால் வந்துட்டுவான். என்ன காசு இது?
எனக்கு உடம்பு சரி.
உங்கள் ஊருக்கு போகிற வழியில் குதிரையில் சாமி இருக்க, என்ன சாமி அது? கோயில் இல்லாமல் வெட்ட வழியில் இருக்குது. ஒரு பிள்ளையார் கோயிலும் இருக்குது. உங்கள் ஊர் தானா? எந்த ஊர் அது?
வாணிபாளையம். நான் அம்மா வீட்டில் இருக்கிறேங்க. என்னோட சா புருஷன் வீட்டில் போகிற வழியில்.
இங்கேருந்து போகிறதுல இடது புறத்தில் வரும்.
ஆ.
இருக்கா? கால் வந்துட்டு வா. புரிய காது கேட்கலையா? ஆ, கால் வந்துட்டு வா. கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி, கண்ணம்மா அண்ணன் நடை போட்டாளடி. என்னம்மா வேணும் உனக்கு?
கண் பார்வை சரியாக தெரியல சாமி.
வேற
ஷோல்டர்லாம் திருப்ப முடியல.
நரம்பியல் பிரச்சனை, செய்வனை வைவனை கோளாறுகள் கிடையாது. மூளையிலிருந்து புறப்படக்கூடிய நரம்பில் ஒரு பிளாக் இருக்குது, அதுதான் காரணம். அது மசாஜில் சரியாயிரும், ஆப்ரேஷன் தேவையில்லை. வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற வேற
கடன் பிரச்சனை. ஒரு வீடு ஒன்று வாங்கினா கடன்.
இந்த கடனை தீர்த்து தரேன். ஒரு பிள்ளையை பற்றி பேசவே மாட்டேங்கிய.
என் சின்ன பொண்ணுக்கு குழந்தைய என் சின்ன பொண்ணு குழந்தைய
சின்ன பொண்ணுடைய மனசு நல்ல பக்குவம் அடையலை, புரியுதா? பொறுமையாயிரு, ஒரு பிள்ளை பிறக்கும், அது பொம்பளை பிள்ளையாக இருக்கும். போய்ட்டோம். கருப்பசாமிக்கு அதே ராஜபுரத்து எல்லை தொழிலால் நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்த மக்கள். என்ன தொழிலுன்னு
ரயில் நிலையம் வரும்.
அது ஆஃபீஸே போட்டிருக்கீங்களா? வேற என்ன தொழில்?
வேறு இது மாதிரி ஆட்டு வியாபாரம் ஆட்டு வியாபாரம் ஆடெல்லாம் வாங்கி விற்கிறாங்க.
வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா? வியாபார ஸ்தாபனம். ஆ ஆ கால் வந்துட்டு வரலாம். மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன், கொஞ்சம் சிந்திக்க வேண்டுகிறேன். பத்திரத்தில் வில்லங்க இருக்கக்கூடிய பத்திரத்தை கையில் வாங்கி வச்சுட்டு திணறினிய, அதெல்லாம் முடிஞ்சு போச்சா? கால் வந்துட்டு வா. அட்வான்ஸை கொடுத்து மடக்க. சென்னைன்னு கூப்பிடும் பொழுது நீங்கள் வாங்க. நிறைய கடன்களும் மனவேதனையும் நடக்கு. ஆனால் இது ஏன் நடந்துச்சுன்னு பார்த்தேன். ரெண்டரை வருஷம் பொல்லாத கிரகத்தால் எந்த தொழிலும் பார்க்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே தலைகுனிவு வர்றத மாதிரி வார்த்தைகளும் நிம்மதியாக இருக்க முடியாத துயரமும் எதை தொட்டாலும் நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது கிரகம், வேறு எந்த பாவனைகளும் இல்லை. அதனால் கயத்தை வச்சு கெட்டி போட்டது மாதிரி என்னை முன்னேற முடியாமல் வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு விடுதலை வேணும் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். ஒரு ஆடு சென ஆடு கிடக்கும், குட்டி போடும் பருவத்தில் வெள்ளாடு நிற்கிது, கால் வந்துட்டுவான். ஆட்டு வியாபாரத்தில் ஒரு கிடாயும் ஒரு பெட்டை ஆட்டையும் கொண்டு வந்து நீ வளர்த்துக்கா, சொல்கிறத கேட்டுக்கோ. அது வெள்ளாடாக இருக்கட்டும், நாட்டாடாக இருக்கட்டும், ஒரு ஆடு மூணு குட்டி போடும். அந்த மூணு குட்டி போட்டதுலேருந்து உன் குடும்பம் உயரும், தொழில் உயரும், கடன் தீரும், பணம் உயரும். கால் வந்துட்டு வா.
நாளைய எதிர்காலத்தை நாம் சொல்லிவிட்டோம் அல்லவா? வாப்பா, ஒரு இடத்துல அட்வான்ஸு போடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உன்னைய தூண்டுவான்.
குலதெய்வம் சாமி. ஆமாம்,
அவங்கள போட சொல்லி நீ கூட நின்னுக்கா, பங்கு நான் வாங்கி தரேன், நீ என்கிட்டையும் கடன் வாங்கி போட்டுறாதடா. இந்தா நல்லா இரு,
குலதெய்வம் சாமி கும்பிட முடியலையே சாமி, கருப்பனாரை.
இந்த வருஷம் கும்பிடலாம், சந்தோஷமாக இருப்பா, போயிட்டு வா. கள்ளக்குறிச்சி பிள்ளையை பற்றி கேட்க வந்தவன் முதல்ல வா. ஓடியா ஓடியா ஓடியா. என்னப்பா பிள்ளை, என்ன செய்யணும்?
பையன் கல்யாணம் ஆகாத இருக்கு.
கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்திய? சொந்தம் என்ன பந்தம் என்ன ஒப்புக்கு தாரடி. சொந்தக்காரங்களால் உன் குடும்பம் ரொம்ப பாதிச்சிருக்குடா. உன் மகனுடைய மனநிலைகளும் இப்போ பக்குவப்படலை. அவனுக்கான கல்யாண மங்கள காரியம் தோன்றியாச்சு. சரியா? ஏழரை நாடு தனி வரப்போகிறாரு. இதில் கொஞ்சம் வில்லங்கம் பண்ணுவானுங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. அவனை சீர்திருத்தி மனக்கோலத்தோடு நல்லா வாழ வச்சு தாரேன். வேறு என்ன வேணும்?
தொழில் ரொம்ப வந்து.
இந்தா தொழிலை நஷ்டப்படாமல் லாபத்தை தாரேன். மனப்பாடு நல்லா இருக்கு. அடுத்தும் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யார்? அடுத்தவும் பிள்ளை இல்லை, அடுத்தும் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யார்? ரெண்டு பிள்ளைகள் இருக்கா உனக்கு?
மூணு பிள்ளைகள் குழந்தைய பற்றி கேட்க வந்தேன்.
ரெண்டு பிள்ளை யாருக்கு இருக்குது? வா அங்கே அங்கே இரு. எத்தனை பிள்ளைகளுக்கா உனக்கு? ஆண் ஒன்று.
ரெண்டு ஆணும் ஒரு
ஆ உட்காரு. சாமி ரெண்டு பிள்ளைன்னு சொல்லிச்சே, இவங்க நம்மளை தள்ளுதாங்களே, போய் சாமி வேண்டாம்ட்டார்னா என்ன செய்யுங்கிற ஒரு பயம் உன் மனசுக்குள்ள வந்துருச்சு. வாரிசுன்னு சொல்லதுக்கு ரெண்டு பேர், இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன். ஆனால் ரெண்டு பிள்ளை சார் தான். கால் வந்துட்டு வா, வீணாக மனம் குழம்பாத. உன்னையும் சாந்தப்படுத்தணும்ல. என்னப்பா எல்லாருடைய மனதையும் பேலன்ஸ் பண்ணி தானே வாழ முடியும். என்னண்ணே முட்டை போட்டாண்ணே, என்ன வேணும் பிள்ளைகளுக்கு?
நல்ல பிள்ளை.
நல்ல புத்தியை கொடுக்கணுமா? கிடைச்ச உடனே குவார்டர் அடிச்சிருவானே, பின்ன அவனுக்கு எங்கே போய் நல்ல புத்தியை கொடுக்க சொல்லுதே? பக்கத்தில் வா. இந்தா முதல்ல கடன் பட்டிருக்கக்கூடிய கடனை தீர்த்து தாரேன். மூணு மாதம் ஆகும் உன் மகன் திருந்த, வெற்றியாக்கி தாரேன், போயிட்டு வா. குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வா. இந்த அம்மாவுக்கு பேரன் அல்லது பேத்தி வேணும்னு நினைக்கி உடனே இவா குழந்தை பாக்கியம் கேட்டதுன்னு நினைச்சிடாதீங்க. நீங்கள் பேரன் வேணுமா பேத்தி வேணுமா?
பேரன் வேணும். குறிச்சித்தர கோயிலுக்கு போச்சோம், நீங்கள் போயிட்டு வந்துடுங்க.
கால் வந்துட்டு வா. அது எங்கே இருக்குது? உனக்கு எந்த ஊர்?
எனக்கு திருநெல்வேலி க திருநெல்வேலியில் இருக்குது குறுக்குத்துறை கோயில்.
சொந்த ஊர்?
கம்பசமுத்திரம்.
நான் என்ன ஊர் சொல்லி கூப்பிட்ருக்கேன்?
கள்ளக்குறிச்சி.
கல்லிடக்குறிச்சியா? அங்கே போய் நெல் பிறகு கூப்பிட்றேன். சேலம் கள்ளக்குறிச்சி. நீங்கள் உங்களுக்கு எந்த ஊருப்பா? கால் வந்துட்டு வா. புத்தி மாறாட்டம் எப்படியெல்லாம் வேலை செய்யணும்னு பார்த்தீங்களா? ஆனால் அங்கே வரும்போதே கண்டுபிடிச்சிருவேன். பொறுமை வேண்டும். என்ன வேண்டும்? என்னப்பா வேணும் உங்களுக்கெல்லாம்?
பணம் எழுதணும்.
பணம் மட்டும் போதுமா?
என் பையனுக்கு வேலை சம்மந்தம், பையனுக்கு வேலை சம்மந்தம் படிச்சு.
பையனுக்கு வேலை வந்து கவர்மெண்ட் வேலை ஏழையாக கிடச்சிரும், லஞ்சம் கொடுக்காம வாங்கி தரேன். இப்போ நீங்கள் கடன் பட்டிருக்கீங்களே, அதுலேருந்து உங்களை காப்பாற்றி தரேன். அதே மாதிரி நுரையீரல் மூச்சு சம்மந்தமான பிணி வரக்கூடிய நிலைமை இருக்குது, அதுலேருந்து உன்னை மீட்டி தந்துடுறேன். உழைக்க போகாமல் தடையாயிருமோன்னு ஒரு பயப்படுதியே, அந்த பயத்தை நீக்கி உன்னை தைரியமாக வாழ வைக்கேன். இந்தா சக்தி தாரேன், நல்லா இருக்கு. பணமும் தாரேன், வெற்றியாகி தாரேன். வா மகளே, ஓடியா, சந்தோஷமா இரு, ஓடிப்போ. கர்மசாமிக்கு ஆ ஆ ஆ அப்படியா? வீடு சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? உனக்கு என்ன வேணும்? கேட்ட கேள்விக்கு என்ன வேணும்? ஆ ஓகே, கால் வந்துட்டுலாம். வீடு வாசல் சொல்லுவோம். என்னப்பா அப்படியா? நான் வரல, முடியாது எனக்கு. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை, என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை, இன்னும் என்ன சோதனையா முருகா முருகா, என்ன கவி பாடினாலும் உன் பொண்டாட்டி மனம் இறங்கவில்லை. பாடுற பாட்டு சரியா இருக்கா? கால் வந்துட்டு வா. அச்சர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜன் இல்லை. இந்த பாட்டை மதுரை சோமு அவர்கள் நல்லா அருமையாக பாடியிருக்காரு. அருணா சாயிராம் அவர்கள் கீர்த்தனை வடிவத்தில் ரொம்ப அருமையாக பாடியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே இந்த பாடலை முத்து முத்தாக பாடி நம்மளை ரசிக்க வச்சுருக்காங்க.
பாட்டு நல்லா இருக்குது, வாழ்க்கை பாட்டு நல்லா இல்லையே. குடும்பம் இப்போ பிரிஞ்சு பிளவுபட்டு கிடக்கு. பேசுகிற வார்த்தையால் தான் குடும்பம் பிரிஞ்சு போச்சு. அப்போ வார்த்தையை தெளிவாக பேசி பழகணுமா வேண்டாமா? புரியாத முட்டாள் பேய்கள்கிட்ட என்னத்தை பேச? அவங்க முட்டாள் பாதைக்கு நம்மளை இழுக்காக. அதை தட்டி கேட்டால் நீயாச்சு உன் குடும்பமாச்சு நான் போகிறேன் பாருடான்னு போயிட்டா இருப்போம். செவிட்டில் ரெண்டு இழுப்பு இழுத்து பேய் வழியை கொண்டு வந்து சேர்த்துருவோமா? சேர்க்கணுமா வேண்டாமா?
சேர்த்துருங்க.
கால் வந்துட்டு வா. மனமே திரும்பி வா. வர வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். விசாரணைகள் வராமல் உன்னை நான் காப்பாற்றணும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு நாமக்கல், நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம். நாமக்கல்லா? இந்த மூணு ஊருக்கு வந்திருக்கிய, கள்ளக்குறிச்சிக்கு வாரிய, சேலத்துக்கு வாரிய, ராசிபுரத்துக்கு வாரிய, என்ன அர்த்தத்தில் வாரிய? நாமக்கலுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? அப்படின்னா மாவட்டத்தை கூப்பிடலை. இப்போ நாமக்கல் என்னும் ஊரை அழைத்திருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன், ஓரளவு இப்போ உதவி கிடைக்கக்கூடிய ஒரு வாசல் திறந்துருக்கு. அந்த உதவியில் கொஞ்சம் பணம் கிடைக்கும். உன் கடன்காரங்கள்ட்டேருந்து உன்னை மீட்டி தரேன். அவங்களையும் பொறுக்க வச்சுட்டேன். அதுவரை உங்களுக்கு ஒரு வழியை தேடக்கூடிய நிலைமைகளையும் இப்போ நான் கொடுத்துருக்கேன். என்னப்பா, அதனால் மெல்ல மெல்ல அந்த கடனை அடைச்சி உங்களை காப்பாற்றிடுவேன். கால் வந்துட்டு வாங்க. அடிச்சது பாரு, ஒன்றா நம்பர் ப்ரைஸு. ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அழைக்கிறது. அதில் நீங்கள் எல்லா செல்வத்தையும் பெற்று வெற்றி அடைஞ்சிருவீங்க. இன்னும் உன் தொழிலுக்கு ரெண்டு கடையவும் நல்ல ஓட்ட வச்சு தரேன். ஆட்களையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். வேலைக்கும் ஆட்களை நிற்க வைக்கிறேன். போயிட்டு வாங்க.
அப்பா பக்கத்தால் ஒட்டுன மாதிரி பக்கத்தால் ஒட்டின மாதிரியே ஒரு எட்நூறு சதுரடி இருக்குது. ஒட்டின மாதிரியே இருக்கிறனால வாங்கிக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அட்வான்ஸை கொடுத்து போய் ரெண்டு மாதம் கழித்து பணத்தை கொடுத்து வண்டி எடுத்துக்கிடுவோம். போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு நாமக்கல் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? ஐயா நீங்கள் எந்த ஊரியா? உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஊர்? நாமக்கல். நாமக்கல் மாவட்டத்தேடா. பிள்ளையை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா? நீ காரணம் எந்த ஊருமா? என்ன பிள்ளையை பற்றி கேட்கணும்?
விற்கிறதுக்கு கொஞ்சம் தொடங்கணும்.
நீங்கள் போகலாம். நான் கேட்ட கேள்வியை தவிர யாரும் வரக்கூடாது. அமைதியாக உட்காருங்க, நில்லுங்க. தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த ஊர்? அந்த அம்மாவுக்கு. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையொரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. உன் பிள்ளை எங்கடா?
சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க. எங்க இருக்கான்னு தெரியல.
மண் வளர்த்த பெருமை எல்லாம் மனதில் வளர்த்தவளாய், பண் வளர்த்த பொன்மையிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. பொண்டாட்டி எங்கடா?
அவன் பொண்ணுங்கிட்ட போயிட்டாப்புல, பேரனோட பொண்ணுங்கிட்டான்.
காலில் வந்துட்டு வா. ஒரு பாட்டுக்குள்ள எத்தனை அர்த்தம் இருக்கு பார்த்தியா? கை கால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் அறிய வைத்தாள் அன்னையடா. அன்னைக்கு இருந்த காதலிலும் பெருமை இல்லை. உன் மகனை பார்த்தேன், அவனை பெற்றதை விட ஒரு நாக்குட்டியை பெற்றிருக்கலாம் நீ.
சரி. ஆ.
நன்றி கெட்ட பே உள்ள தாய் வேண்டாம், தகப்பன் வேண்டாம், கோட்டரும் ஆப்பும் கிடைச்சா போதும்.